6 படை வீடுகளில் இது முதல் படை வீடாகும். இந்த தலத்தில் மட்டுமே முருகப்பெருமானின் வேலுக்கு அபிஷேகம் நடக்கிறது. இங்கு Shivan சத்தியகிரீஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். பவளவாய்க்கனி perumal, கற்பக vinayagar, சுப்பிரமணியர், துர்க்கை, amman போன்ற 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்திற்கு அருகில் அருள் பாலிக்கின்றன. மற்ற தலங்களிலெல்லாம் நின்ற கோலத்தில் காட்சி தரும் Murugan இத்திருத்தலத்தில் தெய்வானையை மணந்த கோலத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார். இவரது அருகில் இந்திரன், நாரதர், பிரம்மா, சாவித்ரி, நின்ற கோலத்தில் வீணையில்லாத சரஸ்வதி, வெள்ளி, சூரியன், சந்திரன் மற்றும் கந்தர்வர்களும் இருக்கின்றார்கள். இங்கு Murugan குடவரை மூர்த்தியாக இருப்பதால் அபிஷேகம் கிடையாது, புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வேலுக்கு அபிஷேகம் நடக்கும். புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த வேல் மலை உச்சியில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும். சூரனை ஆட்கொண்டு Murugan வெற்றி வேலுடன் இங்கு வந்து அமர்ந்ததால் இத்தலத்தில் வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. நக்கீரர் Shivan ஐ எதிர்த்து வாதம் செய்ததால் அவருக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க இங்கு வந்து தவம் செய்ததாக கூறப்படுகிறது. மலை உச்சியில் வற்றாத காசி தீர்த்தம் உள்ளது. மலை மேல் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி மற்றும் Murugan, நக்கீரர் சந்நிதியும் உள்ளது. திருப்பரங்குன்றத்தில் மூலவர் Shivan. இவரை சத்தியகிரீஸ்வரர் என்று அழைக்கின்றார்கள். இத்திருத்தலம் தெய்வானையை Murugan மணம் செய்த தலம் என்பதால் Murugan உக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு Murugan கோவிலாக மாறிவிட்டது. இந்த கோவிலின் பின்புறம் உள்ள மலையே Shivan ஆக கருதப்படுகிறது. அதனாலேயே Shivan உக்கு பரம்குன்றநாதன் என்ற பெயரும் இருக்கிறது. இங்கு விழா காலங்களில் Shivan உக்கு கொடியேற்றப்படுகிறது. ஆனால் முருகப்பெருமான் தான் வீதி உலா செல்வார். இங்கு Murugan ஐ Shivan இன் அம்சமாக கருதுகிறார்கள். திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டு பரிகாரங்கள் செய்கிறார்கள், அன்னதானங்களும் செய்கிறார்கள். தென்பரங்குன்றம் ஆரம்ப காலத்தில் இந்த கோவிலின் பின்புறம்தான் இருந்துள்ளது. கோவில் சேதம் அடைந்ததால் அக்கோவிலை மறுபக்கத்திற்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு நோக்கி அமைத்ததால் திரும்பிய வரம் குன்றமாய் மாறியது. நாளடைவில் அதுவே திருப்பரங்குன்றமாக மாறியதாக கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.